பெண் ஐபிஎஸ் அதிகாரிய சென்னை உயர்நீதிமன்றம் என் தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு. நீதிமன்ற பார்வையில மூணு ஐபிஎஸ் அதிகாரி, மூணு.
அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். இந்தியாவையே வந்து அதிர்ச்சிக்குள்ளான சம்பவம் என்னன்னா, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே நடந்த பாலியல் பிரச்சனை. இந்த பிரச்சனையில் வந்து யார் அந்த சார், இது வரைக்கும் வந்து யார் அந்த சாருன்னு வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியலை. அதாவது அந்த ஞானசேகரன் சொல்கிறவங்க வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து கோயிலுடைய நிலத்துல வீடை கட்டினதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு தெரியலை. இன்றைக்கி அந்த இடத்துல வந்து அவர் ரவுடியாக வலம் வந்திருக்கிறாரு. மூணு நாலு முறை குண்டார்ஸ்க்கு போயிட்டு வந்தவர் பார்க்க போனீங்கன்னா மா சுப்பிரமணியம் பின்னாடியே சுற்றிட்டு இருந்த ஒரு ஆள். ஆனால் நம்ம முதலமைச்சர் வந்து சட்டசபையில் சொல்லிட்டாரு, அவர் திமுக ஆளெல்லாம் கிடையாது, திமுகவுடைய அனுதாபி, நாங்கள் ஏற்றுக்கிறோம் சார். கமிஷனர் அவர்கள் என்ன சொன்னார், சென்னை கமிஷனர் போலீஸ் கமிஷனர் என்ன சொன்னார்னா, அந்த மாதிரி எந்த சாருமே கிடையாது, ஏன்னா அவருடைய மொபைல் ஃப்ளைட் மோட்ல இருந்தது. ஏன்னா மக்கள் புரிஞ்சுக்கணும், ஒருத்தர் பைக்ல நேராக போவாரா, அவரே என்ன பண்றாரா, அந்த ஒரு பெண்ணை வந்து பாலியல் துன்புறுத்தல் ஆளாக்குவாரா, ஆனால் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து யாருக்கோ ஃபோன் போடுவாரா, ஆனால் ஃபோன் வந்து ஃப்ளைட் மோட்ல இருக்குதா. நல்லா யோசிச்சு பாருங்க, தனி நபருக்கு அவ்வளோ தைரியம் இருக்குதா? அந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து அவர் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அவரை யார் வெளியில கொண்டு வந்தது இது வரைக்கும் அதுக்கும் விவரம் இல்லை. ஏன்னா ஞானசேகரனுடைய குடும்பமே வந்து குற்ற பின்னணி உள்ள குடும்பம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, அவங்க அண்ணன் வந்து பகிரங்கமா ஸ்டேஜில் வந்து என் தம்பி ஞானசேகரன், அதாவது அவர் சொன்னவர் யாரும் இல்லை, நம்ம சபாநாயகர் அப்பாவு அண்ணன் சொல்றாரு. ஏன் இது வரைக்கும் இந்த அண்ணனை போலீஸ் விசாரிக்கல? அவர் ஸ்டேஜ்ல என்ன சொல்றாருன்னா வந்து கோர்ட் டைரக்ஷன்ல மூணு பெண் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இதை வந்து என் தம்பியை விசாரிக்க வராங்கன்னு போது அண்ணனையும் விசாரிக்கணும். இதுதான் மக்கள் விரும்புறாங்க. பாருங்க, இங்க முதலமைச்சர் வந்து திமுக இல்லைன்றாங்க, இந்தாண்டா மா சுப்பிரமணியம் மறுக்கிறாரு. ஆனா வந்து இங்க வந்து இவர் வந்து இவர் வந்து மேடையில ஏறி அவன் என் தம்பி என் தம்பின்னு வந்து சொல்றது மக்கள் புரிஞ்சுக்கணும். இவங்க எந்த மாதிரியான ரவுடி பசங்களுக்கும் கேடி பசங்களுக்கும் உறுதுணையா இருக்கிறாங்க. இதற்கு காவல்துறையும் உடந்தையா? தயவு செய்து இந்த பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்தா யார் அந்த சாருன்னு வந்து மக்கள் மத்தியில கொண்டு வரணும். இவருக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி தரணும். ஒரே ஒரு ஆள் வந்து குற்றம் பண்ணாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஜெயிலில் வச்சுட்டு அவர் வந்து காவல் வந்து விசாரணைக்காக எழுந்து எடுத்திருக்கிறாங்க. இது உண்மையிலேயே விசாரணையா இல்லை கண் துடைப்பா? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயமும் நீதியும் கிடைக்குமா? திமுகவுக்கும் ஞானசேகரனுக்குள்ள கள்ள உறவை வெளியில் கொண்டு வந்து மக்கள் மத்தியில் இந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து வெளிக்கொண்டு வருவார்கள் தான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. மக்கள் சிந்திங்க. ஜெய்ஹிந்த்.